கடுநாயக ஒரு குடும்பத்துல ஏத்தி கொண்டு போய் வேற ஒரு இடத்துல நின்று திருப்பி இங்க வருது. எவிடன்ஸோட எனக்கு காட்டு. எனக்கு விஷயங்கள் கதை இருக்குது, கதைச்சா மரியாதையும் இல்லை. அதால என்ன செய்யறது? நீங்க எந்த இடத்துல கிருமி நாசினி அடிச்சிருக்கீங்க?
இந்த அர்ஜுனா அந்த உரிமை இருக்கு சரியா?
இல்ல ஐயா, இதெல்லாம் இதெல்லாம்
கொஞ்சம் கொஞ்சம் ப்ளீஸ்.
உங்களை அழைத்தால் மிகவும் கண்ணியமான முறையில் நீங்கள் நடத்த நோயாளிகளை ஒரு தடவை உருவாக்காதீங்க.
கேட்க வேண்டிய கேள்விகள் கேட்போம்.
நிறைய டாக்டர் அர்ச்சுனா பயப்படுத்தாதீங்க தயவு செய்து.
டாக்டர் சரி இல்ல பேரை ஷோ காட்டுகின்ற கடைசி கூட்டம் இதாக தான் இருக்கும் யாழ்ப்பாணம்.
நான் எங்களுக்கும் உரிமை இருக்குது.
இந்திய மீனவர்களுடைய போட்டை வந்து தூர ஆழ்கடல்ல கொண்டு அது நாங்கள் செய்யவே இல்லை. அது போன முறை
செயற்பாடு இந்த சாவச்சேரி டிஎஸ் சரியா முந்தி இருக்க பக்கம் அங்கேருந்து காரணருக்கு மாத்தின கிரேட் அவாக்கான சுப்ரா கிரேட் ஜிஎஸ்க்கு ஒரு தனியா.
நான் பேரை சொல்லி அவே நீங்க பழி வாங்குறீங்க பேரு. நோ நோ நோ, எனக்கு என்னோட ஒன்று ரெண்டுல எட்டு டிஎஸ் இது வரைக்கும் கதைச்சு நடக்கிறபடியா பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வருது.
தனிப்பட்ட பழிவாங்க தனிப்பட்ட பழிவாங்கல் யார்?
இல்ல, தனிப்பட்ட பழி
குமரன் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் இருங்களே சரியா?
ஆ காட்டலாம், பே காட்டலாம்.
நான் சொன்னேன்
Gazette is a law. So gazette ஒன்று நீங்க பப்ளிஷ் பண்ணினா the corresponding secretary is getting the clear uh, instruction from the government that you you do it. நீங்க பேரு சொல்றீங்க, அந்த கசட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி கடிதம் வரையல. இருபது வருஷமா கடிதம் வரையல எங்களுக்கு. அப்படி மற்ற இதுல பேர் காட்டியிருக்கிறீங்க என்னடா, நாங்கள் அது மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு அறிவுறுத்தி சரி வருமா இது? இது நீங்க போட்டு ஸ்லைட்ல போட்டுருக்கீங்க. குறித்த கலைகளை பிடுங்கி எறிவிட்டு ரசாயனங்களை எங்க எங்க செய்யப்பட்டது? எங்க இதுல இந்த வேலை நடந்தது? ஒரு நடந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஏரியாவில் சொல்லுங்க எனக்கு இந்த களை பிடுங்கப்பட்டது. என்ன ஒன்றே சொல்லுவேன், எனக்கு சரியான கவலை என்னடா, இந்த அக்ரிகல்ச்சர் வெஹிக்கிள் வந்து கட்டுநாயக்காவில இருந்து கொழும்பு வரைக்கும் ஓடிது பர்சனல் விஷயத்துக்கு. நாங்கள் இதுல கதைக்க விரும்பல, கதைச்சா மரியாதையும் இல்லை, அதெல்லாம் பேசாம இருக்கிறோம். சம்பந்த சம்பந்த ஆட்கள் சொல்லும்போது தயவு செய்து ருட்டீன் பஸ்ல போயிட்டு வர சொல்லி.
இந்த இந்த அறிக்கை சம்பந்தமாக எங்களுக்கு விவசாய அமைச்சருடைய செயலாளர் டீட்டெயில் அறிக்கை கூட பிரதம செயலாளர் கூட வந்தது. ஆகவே
சில பேர்ட்ட வாகனம் கடுநாயக வீடியோட இருக்கு போற தெரியல, கடுநாயக ஒரு குடும்பத்துல ஏத்தி கொண்டு போய் வேற இடத்துல நின்று திருப்பி இங்க வருது. எவிடன்ஸோட எனக்கு காட்டிடு. ஆனா இங்க பாதினிய களை ஒன்று கூட பிடுங்க. ஆஹ் இது கதைச்சா மரியாதை இல்லை. அதை விட அந்த அந்த டிஸ்ட்ரிக்ட்ல அந்த ஆபீஸுக்கு நாலு வீடு தள்ளி அவர்கிட்ட ஆபீஷியல் குவார்டர்ஸ் இருக்கு. சர்க்கிள் எடுத்து பாருங்க, எவ்வளவு தூரத்துல இருந்து ஆபீஷியல் குவார்டர்ஸ் கொடுக்கலாம்னு. இப்படி கணக்கு விஷயங்கள் கதை இருக்குது, கதைச்சா மரியாதையும் இல்லை. அதால நான் இதை கதைக்கலாம். அந்த கசட்டை இம்ப்ளிமெண்ட் சொல்லுங்க. செக்ரட்டரி எங்க பேசாம வச்சுட்டு
விவசாய அமைச்சர்
செயலாளர் விவசாய.
என்ன இது வரைக்கும் என்ன செய்திருக்கீங்க நீங்க? சும்மா ஆ காட்டுறது பே காட்டுறது வாசிங்க திருப்பி. வா, இதை எங்க செய்திருக்கீங்க? எந்த இடத்துல கிருமி நாசினி அடிச்சிருக்கீங்க?
இந்த அர்ஜுனா உண்டு நானும் சொல்றேன்டா, ஆக்கிட்ட கேள்வி கேளுங்க, அந்த உரிமை இருக்கு சரியா?
இல்ல ஐயா, இதெல்லாம் இதெல்லாம்
கொஞ்சம் கொஞ்சம் ப்ளீஸ். ஆள் காட்டுற பேய் காட்டுற அந்த மாதிரி கதை கதைக்காது. அவங்க அதிகாரிகள் தானே, கொஞ்சம் இருங்களேன்.
இஏ போன என்ன சொன்னாங்க? இது என்னடா சனத்தை பே காட்டுற வேலை இது.
இல்ல அதெல்லாம் சரி, பதிலுக்கான கேள்வி கேட்கிற முறையோட கேளுங்க ப்ளீஸ்.
சனத்துல சொல்றது கசட் வந்திருக்குது. ஓ இல்ல இல்ல, அது நான் தமிழ்ல தானே காய்ச்சினேன், அவருக்கு கூட அவசரம் இல்லை தானே.
சரியா? கொஞ்சம் கொஞ்சம் இருங்களேன்.
இடையில் குறுக்கிட்டமைக்காக வைத்தியர் என்ற ரீதியில் சில விடயங்களை நான் சொல்ல விரும்புகின்றேன். அது தவிர நான் ஒரு சிரேஷ்ட உத்தியோகத்தராக இந்த பகுதியில் கடமையாற்றுகின்றேன். ஒன்று, இந்த கூட்டங்களுக்கு எங்களை அழைத்தால் மிகவும் கண்ணியமான முறையில் நீங்கள் நடத்த வேண்டும். நீங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், அமைச்சர் அமைச்சர்களாக இருக்கலாம். ஆனால் இந்த இந்த சபைக்கு நீங்கள் அழைத்தால் அழைத்தால் நீங்கள் என்னையோ அல்லது என்னோடு கடமையாற்றுகின்றவர்களையோ நீங்கள் மிகவும் கௌரவமாக நடத்த வேண்டும். இது இதை இதை நான் அமைச்சர் அவர்களே, இதை நீங்கள் கட்டாயம் கேட்க வேண்டும்.
சரி டாக்டர், சரி சரி.
இங்கு இந்த கூட்டத்துக்கு வந்து கத்துறதால பேசுகிறதால இங்கேருந்து போய்க்க உங்களுக்கு ஹார்ட் ரேட் கூடும், ப்ரெஷர் கூடும், ஸ்ட்ரோக் வரும், இம்யூன் சிஸ்டம் குறையும், டைஜஷன் பிரச்சனை வரும், நித்திரை வராது. இங்கே நோயாளிகளை ஒரு தடவை உருவாக்காதீங்க. நிறைய கூட்டங்களை முடித்தவர்கள் இப்போ யாழ்ப்பாண வைத்தியசாலையில் கிழமையில் வந்து நடுத்தர வயதில் ஸ்ட்ரோக் வந்து
கேள்விகள் கேட்டால் ஒரு கொஞ்சம் நாள்ல ஸ்ட்ரோக் இல்லை ஹார்ட் அட்டாக்கும் வரும், அது தெரியும்.
doctor Archuna doctor Archuna wait, my turn.
கேட்க வேண்டிய கேள்விகள் கேட்போம்.
என்ன பார்த்துக்காதீங்க, என்ன பார்த்துக்காதீங்க,
உங்களுக்கு ஒரு ஒரு கேட்டசி என்று தெரியணும். அவர் தலைவர், தலைவருக்கு தான் நான் சொன்னேன். உங்களுக்கு நான் சொல்ல வேணும் மாட்டேன்.
தலைவரை பார்த்தா நான் சொல்கிறேன்.
நீங்க நூற்றி எழுபது ஒரு பேருக்கு வேலை கொடுக்காம வருஷ கணக்கா வைத்திருந்து ரோட்ல விட்டுருக்கீங்க. கனவுடையங்க நாங்கள் கதைக்கலாம் ஐயா.
டாக்டர் அர்ச்சுனா கொஞ்சம் பொறுங்க.
மற்றது உங்களுக்கு எனக்கும் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இங்க அந்த வழக்கு நடக்க நீங்க இந்த பேரை சொல்லவே இயலாது. இந்த பேரை சொல்லி நீங்க கதைச்சதே கூட சரிதான். வழக்கு கொண்டு நடந்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு.
அர்ஜுனா
இந்த சபையை
ஆகவே இந்த பேர் நான் இந்த பேரை கதைக்கவும் இல்லை. இந்த வீடியோவை கொண்டே எவிடன்ஸா நாளை கோர்ட்ஸ்ல கொடுப்பினா எங்களை இப்படி செய்யணும் வந்து இந்த கோ இந்த டிசிசி
இந்த சபைக்கு நான் அந்த வேலை அப்படின்னு
இல்ல அர்ஜுனா கொஞ்சம் இருங்களே அர்ஜுனா, நீங்க இவ்வளவு நேரம் பேசுறீங்க தானே, அவங்க பேசுற கொடுங்களே.
இது முக்கியமான முக்கியமான பிரச்சனை.
ஓ நீங்க டாக்டர் பேசுங்களேன்.
ஏனென்றால் நான் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு கிளிநொச்சியில் அத்தியாவசிய சேவைக்குழு கூட்டத்திலேருந்து கடந்து வந்து கொண்டே இருக்கிறேன். இந்த கூட்டங்களை தயவு செய்து இப்படி வைக்கிற முடிவுக்கு வர வேணும். இது வந்து என்னை என்னை போன்றவர்களை வேலை செய்ய விடாமல் அது வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். அதாவது எங்களை ப்ரொடெக்ட் பண்ண வழிகிடும் மொழியை இந்த சிஸ்டத்தில் வேலை செய்ய விடாமல் நாங்கள் எல்லாம் வேலை செய்ய வேண்டும். எங்களுக்கு நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரு ஸ்பெஷலைஸ்ட் ஏரியாவிலேருந்து வந்திருக்கிறோம். இப்போ அக்ரிகல்ச்சர் டிரெக்டரை இப்படி கதைச்சது அவர் அமைதியாகிறார். டாக்டர் கேதீஸ்வரன் ஒரு சீனியர் அட்மினிஸ்ட்ரேட்டர், அவரை திடீரென்று அவர் பதட்டமாகிறார். இங்கே பதில் அளிக்க முடியாத வகையில் வார
கணக்கு வழக்க கேட்டா ஏன் பதட்டம் ஆகணும்?
ஊர.
கொஞ்சம் இருங்களே.
உரத்தமான உரத்த சத்தம் போடுறது இந்த கலாச்சாரம் இது வந்து இது இது உண்மையான அபிவிருத்தியும் கொண்டு வர போற இல்லை, ஒரு ஹெல்த்திய சொசைட்டியும் கொண்டு வர போறதில்லை. நாங்கள் இந்த கூட்டத்துக்கு அமைச்சர் அடுத்த முறை நாங்கள் வர வேணும் என்றால் நாங்கள் தயவு செய்து கௌரவ அமைச்சரையும் இதையும் கேட்கிறோம், இதுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும்.
சரி சரி
பயப்படுத்த எங்களை பயப்படுத்தாதீங்க தயவு செய்து.
ஆ டாக்டர் சரி இல்லை இல்லை
நான் எங்களுக்கும் உரிமை இருக்குது இந்த மீட்டிங்லேருந்து எழுப்பி போகிறதுக்கு, திடீரென்று போயிடுவோம் நாங்கள்.
சரி சரி thank you thank you. இவ்வாறு இந்த என்ன வேற வேற ஷோ காட்டுகின்ற கடைசி கூட்டம் இதாக தான் இருக்கும் யாழ்ப்பாணம். ஏன்னு கேட்டால் நானும் ஒன்று சொல்லணும்.
தலைவர்
என்னன்னு கேட்டால், நான் கடைசி நேரத்தில் எல்லாம் மருந்து வேறு எதுவும் இல்லையே, இந்த ஒருங்கிணைப்பு குழு தலைவர் இதுகளை கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்கிறார் பாஸ். அப்போ அதனால வேண்டி உண்மையிலேயே இப்போ எனக்கு கடந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னே ஸ்ரீதரன் எம்பி எந்திரிச்சு போயிட்டார். அப்போ அதனால ப்ளீஸ் நான் சொல்றேன் என்னன்னு
இல்லை இது இது
கேள்வி கேட்கறவங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா நாங்க வரையில.
கேட்டா,
இந்த இந்த டிசிசி
நீங்க வராட்டி பரவாயில்லை சார், அது வராட்டி வராது உங்களுக்கு பிரச்சனை சரியா?
இல்ல இல்ல இந்த டிசிசி மீட்டிங்கிறது இந்த டிசிசி மீட்டிங் இருக்கிற கேள்வி கேட்கறதுக்குரிய அரசு அதிகாரிகளோட சேர்ந்து ஊழல் செய்யறதுக்கு இல்லை.
சரியா நீங்க வாரது வராது உங்களோட பிரச்சனை. கொஞ்சம் அதிகாரம் கொஞ்சம் இருங்களே. நான் நான் உங்களுக்கு மாத்திரம் சொல்லல, சரியா?
கொஞ்சம் தலைவர் தலைவர் ஒரு நிமிஷம்.
உங்களுக்கு மாத்திரம் சொல்லு,
ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து கேள்வி கேட்கலாம், கொஞ்சம் கேள்வியோட நிப்பாட்டும்.
கேட்கலாம் தாராளமா. நிப்பாட்டு.
அந்த கேள்விக்கு கிடைக்கிற பதில் விருப்பம் இல்லாட்டி அதுக்கு மேலதிகமான நடவடிக்கைகள் வந்து நீதிமன்றம் ஊடாகவோ இல்லாட்டி வேறு வேறு இடங்கள்ல வந்து எடுக்கலாம்.
ஆ ஓ
ஆனால் இங்கே ஒரு ஆதாரமும் இல்லாமல், குறிப்பிட்ட நபர்கள் இங்கே இல்லாமல், அவர்கள் தொடர்பாக படு கேவலமான வார்த்தையில பயன்படுத்தி வந்து கதைக்கிறதை நிப்பாட்ட வேணும், நிப்பாட்ட வேணும்.
இல்ல உண்மை
அப்படி கதைக்கிறதுக்கு எவருக்கும் அதிகாரம் இல்லை.
அதிகாரம் இல்லை.
மீட்டிங்ல முடிவெடுத்தாங்க. அந்த இந்திய மீனவர்களுடைய போட்டை வந்து தூர ஆழ்கடல்ல கொண்டு டம்ப் பண்றேன்னு முடிவெடுத்தாங்க. என்ன அது நாங்க செய்யவே இல்லை. அது போன முறை நீதிமன்றத்தால விடுவிச்ச போட்டுகளை கொண்டு டம்ப் பண்றேன்னு முடிவெடுத்தாங்கல்ல.
சரி சரி
இந்த
உதவி பணிப்பாளர் கடற்றொழில் திணைக்களம்.
சரி.
கௌரவ அமைச்சர் அவர்களுக்கு இந்த நெ- நெடுந்தீவில போட் வந்து ஞாயிற்றுக்கிழமையில ஓடுற இல்லை. ஞாயிற்றுக்கிழமையில தனியார் வள்ளம் தான் ஓடிக்கொண்டிருக்குது மக்களுக்காக.
அப்ப என்ன செய்யறது?
அப்போ அந்த அதை ஞாயிற்றுக்கிழமையிலும் அந்த இது நெடுந்தாரையோ வடதாரையோ நெடுந்தாரையோ அல்லது குமுதினியோ ஓடுற ஒழுங்கு செய்ய வேணும் கட்டாயம்.
இல்லை, எங்களுக்கு என்னென்னா ஒரு தரம் வாய்ந்த சர்வீஸாக அந்த போக்குவரத்து சேவை இருக்க வேணும். மக்களுக்கு பாதுகாப்பாக போய் வரக்கூடிய ஒரு ஒழுங்கமைப்பை நீங்கள் செய்யணும். அரசு என்ற ரீதியில் இந்த மக்களுக்கான போக்குவரத்தை நீங்கள் செய்ய வேண்டிய கடப்பாடு உங்களுக்கு இருக்குது. அதை செய்யுங்க. இடையில கப்பல் தாண்டு போட் தாண்டு சனஞ்சத்தா பிறகு அனுதாபம் தெரிவிக்கிறதுல எந்த பிரயோசனமும் இல்லை. ஆனபடியாக இது ஒரு முக்கியமான விடயம். இதில் நீங்கள் எல்லோரும் கவனம் எடுக்கணும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
ஞா-
அதே மாதிரி அந்த அனலைதீவுக்கு போற போட்டுகள் ஒரு மணி நேரம் செல்லுது போறதுக்கு மெல்ல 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 தான் போகுது.
அந்த இன்ஜின் கடையில போட்டு ஒன்று அப்கிரேட் பண்ணணும், இல்லை ஏதாவது வேலை ஒன்று செய்யணும் அதுக்கு ஏதாவது.
சீவர்த்தினஸ் சர்டிபிகேட் எடுக்கிறதுல உண்மையில யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருக்கிற எந்த கடல் பிரதேசத்துக்கும் சீவர்த்தினஸ் சர்டிபிகேட் இல்லாத ஒரு நிலைமையில தான் படகு சேவை. முதல் அண்மையில கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முதல் நயினாதீவில் ஒரு சம்பவம் நடந்து ஒருவர் இறந்தவர். அப்ப என்னால் அந்த சீவர்த்தினஸ் சர்டிபிகேட் வந்திருக்கணும்னு நினைக்கிறேன். அது கிட்டத்தட்ட எடுக்கிறதுக்கு நிற்கிற உத்தியோகத்தர் மர்ச்சன்ட் ஷிப்பிங் வரையிலையா? ஒரு இதில் இருக்கிற அதிகாரிகள், அரசியல்வாதிகள் எல்லாரும் கதைக்கின்ற போது மிகவும் பொறுமையாகவும் சரியான முறையிலும் கவனம் செலுத்த வேணும். இப்போ மண் விநியோகம் கொல்லப்பட்ட எடுத்துக்கொள்ளப்பட்டது அரசாங்க அதிபர் தொலைபேசியில் சொல்லி அதை நிப்பாட்டினு ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சொல்றதுன்றது உண்மையில அது உறுதிப்படுத்த இல்லை. நான் கதைக்க விடுங்க நீங்கள் கொஞ்சம்.
சொல்றேன், நீங்க செய்யல, பிள்ளையா கதைக்கணும், அது பிள்ளையா நியூஸ் நல்லா தெரியும்.
இல்லை இல்லை அதான் இல்லை, பிள்ளையா பிள்ளையா சரியா வெளியில கணக்க கதைக்கணும். அது எல்லாத்தையும் சபை கதைக்கிற சபை இது இல்லை. அப்போ செயலாளர் என்ற ரீதியில எனக்கும் கட்டுப்பாடு இருக்கு, கடப்பாடு இருக்கு. ஏற்கனவே வைத்தியர்கள்
இல்ல, அவை ஏதாவது ஆதாரம் தந்தா நான் உங்களுக்கு தரவா? அதை பப்ளிக்காக தரவா?
ஓமோ ஓமோ.
சரி, நன்றி.
ஆகவே நான் நினைக்கிறேன் என்ன இல்லை ஒருக்க கதைக்க விடுங்க
இல்ல, அது மட்டும் இல்லை, இந்த பிரதேச செயலாளர் அப்பாயின்மெண்ட் பண்றதுல கூட கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இந்த டிஎஸ் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறதா அது நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரி டிஎஸ் எல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்றீங்கன்னு இன் ரைட்டிங் ரைட்டிங்ல தான் இருக்கணும்.
கொஞ்சம். ஓ அது அரச அது வந்து அரசாங்க நிர்வாக நடைமுறைக்கு அமைவாக மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
ரைட், அதை நான் பாராளுமன்றத்தில் பார்ப்போம்.
சரி,
கிரேட்டின் படி ஒழுங்கா வழங்கலாம். பழி வாங்குற செயற்பாடு இந்த சாவச்சேரி டிஎஸ் சரியா? முந்தி இருக்க இங்க வந்தது நெல்லியடி பக்கம், அங்கேருந்து காரணருக்கு மாத்தின கிரேட் அவாக்கான சுப்ரா கிரேட் ஜிஎஸ்க்கு ஒருத்தரையும் வழங்கல இதுவரை காலம்.
குமரன்
அங்க வழங்காம இருந்துட்டு இப்ப கொண்டே மருதங்கணிக்கு போடினா சரியா? இது ஒரு பக்கச்சார்பான பழி வாங்க சரியா? இதுதான் நடக்குது அரச கட்டமைப்பில். இங்க நான் பக்கச்சார்பா சொல்ல இதே நேரம் என்னமோ இங்க டிஎஸ் இங்க மனித வள இதுல நடந்திருக்குது என்னமோ குற்றச்சாட்டு.
கொஞ்சம் இங்கே இங்க கொஞ்சம் இருங்க, கொஞ்சம். யார்? இளங்குமரன்.
இல்ல இல்ல அவரை நான் சொல்றேன் இல்ல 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 ஒன்று இருக்கு தானே.
இளங்குமரன் இல்ல, இளங்குமரன். சரி,
இல்ல இதுகள் எல்லாமே பக்கச்சார்பா நடந்து கொள்ளுது. இது உண்மையாவே அட்மினிஸ்ட்ரேஷன் படி கிரேட்டின் படி கொடுத்திருந்தா பிரச்சனை இல்லை. எங்களுக்கு பக்கச்சார்பான விஷயம் இங்க நடைபெறுகிறது. அதை நான் நேரடியாக சுட்டு எல்லாமே இருக்கு.
இளங்குமரன் சொல்ற விஷயத்துல பொதுவாக எஸ்எல்ஏஎஸ் அதிகாரிகள் மத்தியில இப்படியான கருத்து ஒன்று இருக்குது. அதை நீங்கள் கவனத்தை எடுக்க அரசாங்க பொதுவாக வந்து எங்களுக்கு அறிக்கை எழுதப்பட்டிருக்கிறாங்க உங்களுக்கு.
இல்லை ஏனென்றால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரும் கோரிக்கையை முன்வைக்கல அந்த கோரிக்கை எல்லாத்துக்கும் இடமாற்றம் செய்ய அரசாங்க அதிபரால் முடியாது.
இல்ல இல்ல இல்ல, நாங்கள் ஒருத்தரும் நான் யாரா எந்த பாராளுமன்ற உறுப்பினர் உங்கள்ட்ட கேட்டது இல்ல இல்ல.
நீங்க இல்லை, நீங்க இல்லை, நீங்க இல்லை.
என்னடா இதுல எட்டு டிஎஸ் மாதிரி எங்களுக்கு கடிதம் மூலம் தந்திருக்கணும், நீங்க விரும்பின மாதிரி டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. எட்டு டிஎஸ் நான் பேரை சொல்லி அவையே நீங்க பழி வாங்குறீங்க பேரு. நோ நோ நோ, எனக்கு என்னோட ஒன்று ரெண்டுல எட்டு டிஎஸ் இது வரைக்கும் கதைச்சு டாக்டர் நாங்க இன் ரைட்டிங்ல தாரம் உண்டு. நான் சொன்னா இல்ல, அது டிஎஸ்பி
நீங்க இல்லை அப்படின்னால் இது கௌரவ ஒருங்கிணைப்பு குழு தலைவர்
இல்ல, ஒரு ஆளுக்கும் கம்ப்ளைண்ட் வரையில எத்தனை பேர்? ஓ, இதுல இது உடனே டைமோட தலைவரை தூக்கி அங்க போடும். இது இது வந்து நீங்க ஜிஎஸ் செய்யற வேலை. ஒரு ஆளுக்கு மட்டும் கம்ப்ளைண்ட் வரல, நாலு பேருக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
முறைப்பாடுகள் அந்த டிஎஸ்எம் வந்து எங்களுக்கு சொல்ல தெரிய சொல்லு சொல்லுங்க.
அப்படி நேரடியா வந்து அவரோட கதை கேட்கல, தனிப்பட்ட பழிவாங்க நடக்கிறபடியா
சரி, தனிப்பட்ட பழிவாங்க
நீங்கள்
பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வருது.
தனிப்பட்ட
அது.
இல்ல, தனிப்பட்ட வழிவாங்கல் ஒன்றும் இல்ல.
பழிவாங்கல் யாரும் எதுவும் குமரன் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் இருங்களே. சரியா?
இந்த உள்ள போனுகளை கட் பண்றது சரியா? பெண்கள் இந்த போனுகளை இப்ப வேற வவுனியா டிரான்ஸ்ஃபர் பண்ணி இருக்குது. இவர் கொடுத்துருக்காரு ஆறு மாசத்துக்கு என்னன்னு கொடுக்குறாரு சங்கர்.
அதை விட வவுனியா வடக்கு இப்ப இது தேவையில்லை. அங்க கூட ஒரு சிங்கள டிஎஸ் கொண்டு வந்து போட்டிக்கணும், அங்க காணி பிடிக்கணும். இப்ப அதே மாதிரி யாழ்ப்பாணத்திலையும் வவுனியா பேர் நான் கதைக்கிறேன், யாழ்ப்பாணத்துல எட்டு டிஎஸ் இது வரைக்கும் சொல்லியிருக்கிறேன். விரும்பின விரும்பின மாதிரி டிஏ வந்து கடிதம் அடிச்சு கொண்டிருக்காங்க.
சரி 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 ஓ
கேட்கலாம் இதை, ஏனடா நாங்கள் தானே சனம் எங்கள்கிட்ட தானே கேட்கும். நாங்க இந்த வரைக்கும் ஒரு நாள் கூட கேட்கல. எனக்கு விரும்பின ஆளுக்கு நான் ரெண்டு காலம் கேட்டிருக்கேன் உங்களோட
இல்ல, ரைட். நீங்க அப்படி சொல்றபடியால நான் அமைச்சுக்கு அந்த இடமாற்ற பட்டியலை நான் நிறுத்துறேன். எனக்கு கௌரவ ஒருங்கிணைப்பு குழு தலைவர், மாவட்டத்தின் இளம் தலைவர் ரீதியில அவர் அவற்றை தலைமையில இந்த பட்டியலை திரட்டி நாங்கள் செய்யறோம்.
இல்ல. அதுல கவர்னரை போட்டு நீங்களும் ஜிஎம் இருந்து கொண்டு ஒரு கமிட்டி ஒன்றை ஃபார்ம் பண்ணுங்க. ஒரு எல்லாத்துக்குமே டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஒரு கமிட்டி இருக்கு. மெடிசன் எடுத்து பார்த்தா அப்படி டீச்சர் டிரான்ஸ்ஃபர் டிரான்ஸ்போர்ட் ஒரு இது டிஎஸ் மேன் மட்டும் ஜிஏ கடிதம் வரும். அடுத்த நாள் அந்த டி அந்த அதுக்கு போகும், அதுக்கு அடுத்த நாள் இங்க போகும். கௌரவ ஆளுநர் உங்களோட தலைமையில், நாங்கள் இதுல தலையிடல. நான் இந்த வரைக்கும் உங்களோட ஒரு வசனம் கூட நான் கதை கேள்வி தரேன். நான் காய்ச்சிருக்கணும்.
இந்த கவர்மெண்ட் எல்லாரும் வேலை செய்ய விருப்பமா இருக்கிறாங்க. எல்லாரும் அட்மினிஸ்ட்ரேஷன் படி ஒழுங்கா நடக்குமா இருந்தா வேலை செய்வாங்க. எல்லாம் குழப்பத்துல போய் முடிஞ்சு.
இந்த வரைக்கும் ஒரு வசனம் கூட அதை பற்றி கதை கேள நான் நினைச்சேன்னா இது மற்ற எம்பி மாதிரி கதைக்கிறபடியா போய் இருப்பேன். ஒவ்வொரு ஒழுங்கிணைப்பு குழு கூட்டங்களில் போய்க்கலாம். டாக்டர் இதை வெளியாளுங்கிற பேரை சொல்லாதீங்க, பிரச்சனை இருக்கும். எட்டு பேர் இது வரைக்கும் எட்டு டிஎஸ் மேன் இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன்.
சரி
போர்டண்டை போட்டு ஆளுநரோட சேர்ந்து நீங்களும் இருந்து கொண்டு அதை செய்யும். அதை வடிவா. ஓ இதுல ஒரு சும்மா ஒரு பியூரோக்ராட்டிக் மேனேஜ்மெண்ட் செய்யல. அது நீங்கள் தானே படிச்சிருக்கீங்க.
எல்லாரும் கேன்சல் பண்ணி போட்டு புதுசாக ஒரு குழு வந்து செய்யுங்க.
கேன்சல் பண்ணி போட்டு கவர்னரோட சேர்ந்து எல்லா டிஎஸ் மாதிரையும் கூப்பிட்டு செய்யுங்க. இது பப்ளிக் கிரீவன்ஸ் நாங்கள் தானே.
சரி சரி சரி. கச்சத்தீவு விவகாரம் தொடர்பாக மீண்டும் மீண்டும் பேசப்பட்டு வருகின்ற ஒரு விடயமாக இன்றைக்கு மாறியிருக்கின்றது. இது அண்மை காலங்களில் இப்பொழுது ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்பு நேரடியாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரும் இது தொடர்பாக பேசியிருந்தார்கள். இப்பொழுது மறுபடியும் எங்களுடைய முதலமைச்சர், தமிழ்நாட்டு முதலமைச்சர் மோடிக்கு, பிரதமர் மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதியிருப்பதாக எங்களுக்கு தெரிய வருகின்றது. அப்போ இது வேறு எந்த விளையாட்டும் கிடையாது இதில். அதாவது அண்மையில் தமிழ்நாட்டில் தேர்தல் வரப்போகின்றது. அப்போ அந்த தேர்தல் விளையாட்டுக்களை விளையாடுவதற்கு அவர்களுடைய விளையாட்டு பொம்மைகளாக இன்றைக்கு எங்களுடைய கச்சத்தீவை பயன்படுத்துகின்ற ஒரு போக்கு தொடர்ச்சியாக இருந்து வருகின்றது. அதனால் நாங்கள் ஒரு விடயத்தை சொல்லுகின்றோம், நீங்கள் மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதினாலும் சரி, யாருக்கு எழுதினாலும் சரி, இந்த கச்சத்தீவு எங்களுக்கு சொந்தமானது. கச்சத்தீவு என்பது இலங்கைக்கு சொந்தமானது. இந்த எங்களிடம் இருப்பதை உங்களால் அல்ல யாராலும் இது பறிக்கவோ அல்லது இதை எடுக்கவோ முடியாது என்பதை இந்த இடத்தில் நான் உறுதியாக சொல்கிறேன்.